என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்பதான் நான் வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். Thanks for supporting me. என்ன மாதிரி சின்ன சின்னதா புது முயற்சிகள் எடுத்து business பண்ற ஒவ்வொரு உமனையும் உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. ஏன்னா எத்தனையோ கஷ்டங்கள் பிரச்சனைகள்ல இருந்துதான் அவங்க வெளியே வந்து அவங்களும் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்ற ஒரு புது முயற்சிகளை தான் business வெளியே கொண்டு வராங்க. ஆஹ் நீங்க பெரிய பெரியவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறத காட்டிலும் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகளுக்கும் சின்ன சின்ன லேடி ஆண்டர்பிரனர்ஸ்க்கும் உங்களை ஆதரவு கொடுங்க. அவங்க சேனல்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ்க்கு ஆஹ் நீங்க வாங்குறது ஒரு சாரியா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Not only sorry, எத்தனையோ பேர் வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஹோம் ஃபுட் பண்ணி ஜாம் பண்றது, கிரீம்ஸ் பண்றது, பியூட்டி கிரீம்ஸ் பண்றதாக இருந்தாலும் சரி, ஹேர் ஆயில் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல சோப்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஊறுகாய் இந்த மாதிரியான கேக்குங்க இந்த மாதிரி பண்றது யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வெளியில பெரிய பெரிய ஷாப்ல வாங்குறத காட்டிலும் வீட்ல இருந்து ஹோம் business பண்றவங்க கிட்ட ரொம்ப குவாலிட்டி ரொம்பவே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் business கொண்டு வரவங்க குவாலிட்டியை பேஸ் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. சோ நீங்க நல்ல பொருளை சாப்பிடணும் வாங்கணும்னு போது இந்த மாதிரியான லேடி ஆண்டர்பிரனர்ஸா நீங்க வந்து ஆதரவு கொடுக்கும் போது அவங்க ப்ராடக்ட்டும் நல்லா இருக்கும், நீங்களும் ஒர்த் ஆஃப் மணி. இப்போ கமர்ஷியலா இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து குவாலிட்டியா இருக்குன்னு சொல்லவே முடியாது. சோ நீங்க இந்த மாதிரி ஆதரவு கொடுக்கும் போது அவங்களுடைய பிசினஸும் பெருகும், உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பொருட்களும் வரும்ன்றதை நான் நம்புறேன். So thank you so much for வாட்சிங். Thank you.